வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Hindustan Unilever. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் வேல்யூ கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. எங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, ஆல்மோஸ்ட் டெப்ட் ஃப்ரீ கம்பெனியாக இருக்கு. பிஇ அண்ட் பிபி நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ, டிக்ரீஸ் ஆகுதோ, அப்போ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதை நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கிறோம். Beta score point six point four சிக்ஸ்ங்கிறதுனால normal volatility. ட்ரெண்ட்லைனில் participate பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஒரு சிக்ஸ் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. அதே இது இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது பாயிண்ட் டூ பர்சன்ட் குறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இதில் வந்து குவார்டர்லி ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் அப்படிங்கிறது அப்ராக்சிமேட்டாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒரு ten percent to fifteen percent வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இது கியூ டூ கியூக்கு. இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ ஒன்று புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் மூணு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு நானூறு கோடி ரூபாய்க்கு, தோராயிரமா சொல்றேன், ஒரு நானூறு கோடி ரூபாய்க்கு ரெவன்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவலும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபது கோடி ரூபாய் கிட்ட குறைஞ்சிருக்கு. அதனால பாயிண்ட் த்ரீ இபிஎஸ் குறைஞ்சு லெவன் பாயிண்ட் ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குவார்டருக்கு இருக்கு. இப்போ இதை வந்து இபிஎஸ் டிடிஎம் பார்க்கும்போது நாற்பத்தி ஆறு புள்ளி மூணுன்னு வருது. ஸோ இப்போ இது வந்து ப்ரீவியஸ் குவார்டரை காட்டிலும் பாயிண்ட் ஃபோர் தான் கூட, ஆல்மோஸ்ட் ஸ்டாக்னேஷன் அப்படின்னு கூட நம்ம வந்து கருதிக்கலாம் ஃப்ராக்ஷனை விட்டுட்டு பார்த்தோம்னா. ஏன்னா பாயிண்ட் ஃபோர் தான் கூட இருக்கு. அப்படிங்கும்போது ஃப்ராக்ஷனை விட்டுட்டு பார்க்கும்போது நமக்கு ஸ்டாக்னேட்டட் பொசிஷனாக தான் இருக்கு. இந்த ஸ்டாக்னேட்டட் பொசிஷனுங்கிறது நமக்கு வந்து இந்த இடம் வரைக்கும் இன்க்ரிமெண்ட் வந்துடுது. இப்போ இங்கே மார்ச்ல இருந்து மூணு குவார்டராக பார்த்தோம்னா ஸ்டாக்னேட்டடாகவே இருக்குது. நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி ஆறு அப்படிங்கிறது. அதாவது நாற்பத்தி அஞ்சு புள்ளி மூணு, நாற்பத்தி அஞ்சு புள்ளி ஒம்பது, நாற்பத்தி ஆறு புள்ளி மூணுன்னு பாயிண்ட் ஃபோர் பாயிண்ட் ஃபோர் அந்த ரேஞ்சில் தான் இது வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால இப்போ இவன் வந்து நம்ம யோசிக்கணும், எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன், இவன் வந்து கொஞ்சமாக ஒரு பாயிண்ட் ஃபோராவது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்கிறான் அப்படிங்கிறத சொல்லலாம். பட் ட்ரேடர்ஸ் வந்து இதை ஸ்டாக்னேட்டட்னு கொண்டு வந்தாங்கன்னா கரெக்ஷனுக்கு லீட் எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல புள்ளி பதினெட்டு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் புள்ளி இருபத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் புள்ளி அறுபத்தோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ல வந்து எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் ஆறு புள்ளி நாலாவும், இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் ரெண்டு இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சாவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் பத்து புள்ளி எட்டாவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ இரநூத்தி பத்து, ஃபேர் ப்ரைஸ் நானூற்றி அறுபத்தி ஏழு, கரண்ட் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ அஞ்சு புள்ளி இருபத்தி எட்டுன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். ஸோ இப்போ நார்மலாக வந்து இவங்களுக்கு பிஸ்னஸ் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாக்க டூ பாயிண்ட் ஃபைவ் நம்ம ரெசிஸ்டன்ஸாக ஃபீல் பண்ணக்கூடியது, அசியூம் பண்ணக்கூடியது one to one point five, two to two point five, அதுக்கப்புறம் four to four four to four point five and five அப்படிங்கிறது தான் நம்ம வந்து அசியூம் பண்ணுவோம் ரெசிஸ்டன்ஸாக. இவன் ஃபைவை உடச்சி மேலே தான் இருக்கிறான், அதாவது கீழே கரெக்ஷன்லேயே ஃபைவை வந்து ஃபைவுக்கு மேலே தான் நிற்கிறான் அப்படின்னு நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். சப்சிக்வெண்ட்டாக இவனுக்கு ஏற்கனவே இவனுக்கு பிஸ்னஸ் நல்லா ஸ்கோப் இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் நல்லா மேலே ஏறினாங்க. ஏன்னா கொரோனா காலகட்டங்கள் நல்லா மேலே ஏறிட்டாங்க. இப்போ வந்து ஹை வேல்யூவாக இருக்குது. இப்போ நார்மலைஸ் ஆகிட்டு இருக்கும்போது இதுவும் அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ அட்ஜஸ்ட் ஆகணும் அப்படின்னு சொன்னால் இபிஎஸோட டிடிஎம் புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகணும். இன்க்ரீஸ் ஆகி ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் வரலாம். அப்படி இல்லாமல் அது ஸ்டாக்னேட்டடாகவே நிற்கிது அப்படின்னு சொன்னால் ப்ரைஸ் வந்து கரெக்ஷன் வந்து அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போ இந்த சூழலில் அஞ்சு இருக்குது, ஃபைவ் பாயிண்ட் டூ எயிட் இருக்குது. இப்போ வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் கூட அது இறங்குது அப்படின்னு சொன்னாக்க, சப்போர்ட் எடுக்கிறதுக்கு இறங்குது அப்படின்னு சொன்னாக்க ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒம்பது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. இது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோலேருந்து நம்ம கிடைக்கக்கூடிய ப்ரைஸ். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதோடைய பிஹேவியர் எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம அசியூம் பண்ணணும். அதுக்கு நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் நாற்பத்தாறு புள்ளி மூணு. சப்சிக்வெண்ட்டாக அந்த ஆவரேஜ் ரிசல்ட்டு, அதாவது நாற்பத்தி ஆறு புள்ளி மூணு அப்படிங்கிறது நாற்பத்தி ஆறு புள்ளி மூணு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது பதினொன்று புள்ளி ஐம்பத்தி எட்டுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ இந்த ஆவரேஜ் ரிசல்ட்டே அடுத்தடுத்த குவார்ட்டருக்கு எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் டிக்ரீஸ் ஆகிறத நம்மளால் அடுத்த குவார்ட்டருக்கு டிக்ரீஸ் ஆகிறத நம்மளால பார்க்க முடியுது. அப்படி வந்துச்சுன்னா கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ நம்ம வந்து கம்பேர் பண்ணுவோம். கரண்ட் இபிஎஸ்ஸையும் எக்ஸிட் ஆக போகிற கரண்ட் இபிஎஸோட எஸ்டிமேஷனையும் எக்ஸிட் ஆகும் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற ப இதை வந்து இபிஎஸ்சியும் நம்ம கம்பேர் பண்ணுறோம். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது பன்னெண்டு புள்ளி ஏழு கரண்ட் இபிஎஸ் உடைய எஸ்டிமேஷன்.
எஸ்டிமேஷன், ஆவரேஜ் எஸ்டிமேஷனுங்கிறது பதினொன்று புள்ளி ஐம்பத்தி எட்டு. ஸோ இப்போ ஆவரேஜ் எஸ்டிமேஷன் எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் கம்மியாக இருக்குன்னா நேச்சுரலாகவே அது வந்து நமக்கு டிக்ரீஸ் ட்ரெண்டை லீட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. சப்சிக்வெண்ட்டாக இதே மாதிரி ஆவரேஜ் ரிசல்ட்டே எடுத்துட்டு அவன் டிக்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ளே வந்தான் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இதனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது அறுநூத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து தொள்ளாயிரத்தி முப்பது வரைக்கும் புல்லிஷ் ட்ரெண்ட் ஆகியிருந்ததுன்னா கிடைக்கும். இதில் எழுநூத்தி எழுபத்தி ஆறு இது வந்து நமக்கு நியூட்ரல், இது வந்து மிட் பாயிண்ட் ஆக்ட் ஆகும். ஆனால் இப்போ இவன் அதெல்லாம் கடந்து ரெண்டு மடங்கு ரெண்டரை மடங்கு கூட தான் இருக்கான். ரெண்டு போய் ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டுன்னு இருக்கிறேன். ஸோ இப்போ நம்ம எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடை பார்ப்போம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். நார்மலாக வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆர் ஃபைவ் வரைக்கும் தான் நம்ம போடுவோம். ஆர் ஃபைவ்ங்கிறது நமக்கு வந்து மூணாயிரத்துலேருந்து மூணாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, அதாவது மூணாயிரத்தி ஐம்பதுலேருந்து மூணாயிரத்தி எழுபது கிடைக்குது. ஆனால் ஆர் ஃபைவ் போவானா அப்படிங்கிறது எனக்கு சந்தேகமாக இருந்ததுனால நான் ஆர் ஃபோரோட நிப்பாட்டிக்கிட்டேன். ஸோ இப்போ ஆர் ஃபோருங்கிறது ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது, ஆர் த்ரீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. இப்போ நமக்கு வந்து இங்கே என்ன நமக்கு அனாலிசிஸ் வருதுன்னா, ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை சாரி லோவை கீழே பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கூடன்னு பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த இந்த இடத்துல போட்டிருக்கக்கூடிய கருப்பு கலர் லைன் தான் வந்து நமக்கு ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ரேஞ்சு ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு லோயர் பாயிண்டாகவும் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுங்கிறது ஹை பாயிண்டாகவும் இருக்குது. ஹை ப்ரைஸ் அண்ட் லோயர் ப்ரைஸாக இருக்குது. க்ளோசிங் லோ அண்ட் ஹை ப்ரைஸாக இருக்குது. ஸோ இப்போ இவன் வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்கணும் அப்படின்னு சொன்னான்னாக்க இவன் வந்து கீழே உடைச்சு உடைக்கிறான் அப்படின்னு சொன்னால் ஆர் த்ரீ அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சு நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.